ஒரு சின்ன பையன் ஒருத்தன் அவங்க பாட்டி கூட வளர்ந்துட்டு வந்தானாம். அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேந்தி கிணத்துல குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி கொண்டு வந்துட்டு குளிச்சுக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போவானாம். ஒரு நாள் என்ன இருக்குது, தண்ணி சேர்ந்துறதுக்கு கயிறு தோண்டி குடம் மூணையும் எடுத்துக்கிட்டு சேந்தி கிணத்துக்கு தண்ணி சேர்ந்துறதுக்கு போயிருக்கிறான். அங்கே போயிட்டு தோண்டியை கயிற்றுல கட்டி உருளையில் மாட்டி தண்ணி சேர்ந்துறதுக்கு உள்ளே தூக்கி கிணத்துக்குள்ளே போட்டிருக்கிறான். கிணத்துக்குள்ளே போட்டுட்டு தண்ணி நம்பினதுக்கப்புறம் பிடிச்சி இழுத்துருக்குறான். கயிறு அறுத்துக்கிட்டு கிணத்துக்குள்ளே விழுந்து போச்சு அந்த தோண்டி. தோண்டி கிணத்துக்குள்ளே விழுந்த உடனே போனால் வீட்டில் போனால் பாட்டி இது திட்டுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு வீட்டுக்கு போகாமல் அங்கேயே உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்திருக்கிறான். அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு தேவதை வந்து, தம்பி தம்பி ஏன் அழுதுகிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது. அதுக்கு இந்த மாதிரி தான் தண்ணி சேர்ந்துறதுக்கு வந்தேன், பக்கெட்டு வந்துக்கிட்டு கிணத்துல விழுந்து போச்சு, வீட்டுக்கு போனால் திட்டுவாங்கன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிருக்கிறான். சொன்னதுக்கு சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு வந்து காமிச்சுதான். தங்கத்தாலான பக்கெட்டான். அதை பார்த்துட்டு இது என்னோடய பக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டானாம். திரும்ப வந்து வெள்ளி தோண்டி எடுத்துகிட்டு வந்து காமிச்சுதான். அதுக்கு அடுத்தது வெண்கல தோண்டி எடுத்துகிட்டு வந்து காமிச்சுதான். எதுவுமே என்னோடது இல்லை அப்படின்ட்டானாம். கடைசியாக அவன் எடுத்துகிட்டு வந்தான் இல்லையா, அந்த தோண்டி எடுத்துகிட்டு வந்து காமிச்சுதான். அதை பார்த்த உடனே இதுதான் என்னோடது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டானாம். அவனோட நேர்மையை பார்த்துட்டு அந்த தேவதை என்ன பண்ணியிருக்குது, தங்கத்தாலான தோண்டி இருக்குதுல்ல, அந்த தோண்டியை கொடுத்துட்டு அங்கேருந்து மறைஞ்சு போச்சான். அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு போய் அவங்க பாட்டிக்கிட்ட நடந்த கதையெல்லாம் சொல்லிருக்குறேன். அந்த மாதிரி தான் போனேன், கிணத்துல தண்ணி சேர்ந்துறதுக்கு போகும்போது கயிறு வந்துக்கிட்டு கிணத்துல விழுந்து போச்சு, நான் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு தேவதை வந்து எனக்கு இப்படி உதவி செஞ்சுது, கடைசீட்டில் நான் நேர்மையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு தங்கத்தாலான பக்கெட்டை கொடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருந்துக்கிறான். அதை வந்து ஒரு வழி போக்கம் அங்கே போகும்போது பாட்டிக்கிட்ட சொல்கிறத கேட்டுட்டானாம். கேட்டுட்டு சரி நாமளும் போயிட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்ந்து இதுனா நமக்கும் ஒரு தங்கத்தாலான தோண்டி கிடைக்கும் அப்படின்ட்டு அங்கேருந்து கயிறு குடம் தோண்டி மூணையும் எடுத்துக்கிட்டு சேர்ந்து கிணத்துக்கு போயிருக்கிறான். கிணத்துக்கு போயிட்டு அவங்க கட்டிட்டு இருக்கும்போது அதேமாரி கயிறு வந்து கிணத்துல தோண்டி விழுந்து போச்சான். தோண்டி விழுந்ததும் உக்காந்துட்டு புலம்பிக்கிட்டு இருந்துக்கிறான் அவத்துலேயே. திரும்ப அதே தேவதை வந்து, என்னங்க ஐயா ஆச்சு, ஏன் இப்படி உட்காந்துட்டு புலம்பிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது. அது கேட்டதுக்கு, இந்த மாதிரி தான் தேவி, இப்போ தண்ணி சேர்ந்தலான்னு வந்தேன், பக்கெட் வந்துக்கிட்டு கிணத்துல விழுந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்குறோம். அதுக்கு சரி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த தேவதை என்ன பண்ணுறதுக்கு போயிட்டு அவன் வந்துக்கிட்டு இருந்ததில்ல அதையே ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சிக்குது. காமிச்சதுக்கு தேவி இது என்னோடது இல்லை அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். திரும்ப வந்து வெண்கலத்தால் ஆனது எடுத்துகிட்டு வந்துச்சான். அதுக்கடுத்து வெள்ளி கொண்டு வந்து கடைசியாக தங்கத்தால் ஆனது தோண்டி பார்த்தோன்னே ஆமாம் தேவி இதுதான் என்னோடது அப்படின்னு சொல்லிருக்கிறான். அதை கேட்ட உடனே கோபமான அந்த தேவதை, நீ வந்து அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படுற, உனக்கு எதுவுமே இல்லை, நீ பேராசைப்பட்டதுனால உனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சு போயிருச்சான். இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம எப்பவும் அடுத்தவங்க பொருளுக்கோ அளவுக்கு அதிகமாகவோ ஆசைப்படக்கூடாது.